ஆசிரமம் அமைச்சார் இல்லையா, அந்த ஆசிரமம் வந்து இந்த சபர்மதி ஆசிரமம்னு சொல்லுவாங்க. காரணம்னா Sabarmathi River பக்கத்தில் இருக்கனால அதுக்கு பேர் சபர்மதி ஆசிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நதிக்கு தான் வந்திருக்கேன் நம்ம. இந்த இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மா மாநகராட்சி தண்ணி எப்பயும் போய்கிட்டு தான் இருக்குது. தண்ணி ரொம்ப அது நிறையா தண்ணி நிற்கிது. இதை கிளியராக வச்சுருக்காங்க. இப்போ தண்ணி போயிட்டு நிற்கிற தண்ணி மாதிரி தான் இருக்குது, ரொம்ப போகிற மாதிரிலாம் தெரியல. இந்த வண்டி தண்ணி நிற்கிது. இதை ரொம்ப கிளியராக வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமே பாருங்களேன், ரெண்டு பக்கமே மரம். இந்த அவங்களே அங்கிட்டும் மரம் வச்சுருக்காங்க, இங்கேயும் மரம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமே இந்த ரோடு இருக்கு இல்லையா, இதே மாதிரி ரெண்டு பக்கமாக மதுரையில் கூட ரெண்டு பக்கம் ரோடு போட்டிருக்கோம். அது வந்து பப்ளிக் போகிறதுக்காக. அதேமாரி நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே ஒரு ரோடு கிளியராக இல்லாமல் இருக்குது அந்த ரோடு போட்டுமே. ஆனால் இங்கே ரோடு போட்டிருக்காங்க, பப்ளிக் கிடையாது. இங்கே வந்து த உட்காந்து நைட்டில் வந்து நைட்லேயே காலைல ஒம்பதுலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரை, அதாவது பத்து மணி வரைக்கும் இங்கே ஓப்பனில் இருக்கும். நீங்கள் வந்து உட்காந்து பொழுது போயிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்காங்க. இந்த இந்த மிஷின் வந்து ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே இந்த சத்த இது இருக்க எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறதுக்காக அந்த மிஷின் வச்சுருக்காங்க. பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. உண்மைக்கு அருமையான பிளேஸாக இருக்குது. இதை வந்து Sabarmathi River, சபர்மதி ஆறு வந்து ஆரவல்லி தொடர், அங்கேருந்து ஆரவல்லி மலையிலிருந்து கிளம்பி முந்நூற்றி எழுவத்தேழு முந்நூற்றி எழுவத்தோரு கீழ் கிலோமீட்டர் நீளமுடைய ஆறு தான் இந்த சபர்மதி ஆறு. இந்த சபர்மதி ஆறு வந்து ராஜஸ்தான் மற்றும் குஜராத் ரெண்டு மாநிலத்தில் வருது. ராஜஸ்தானில் வந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் வந்து ராஜஸ்தானில் வருது. குஜராத்தில் வந்து முந்நூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர் குஜராத்தில் ஓடுது. அதில் முக்கியமான நகரங்கள் எது அப்படின்னா, இப்போ நான் உட்காந்துருக்கேன் இல்லையா, இந்த பகுதி வந்து அகமதாபாத் சிட்டி. இந்த அகமது அகமதாபாத் சிட்டிலையும் இதுக்கு முன்னே காந்தி நகர் இருக்குது, குஜராத் கேபிட்டல் காந்தி நகர். ரெண்டு நகரத்துலையும் ஓடக்கூடிய ஆறு இது. இது வந்து அரபிக்கடலில் போய் கலக்குது. மேற்க நார்மலாக வந்து கிழக்கு உள்ளதான் எல்லாமே எல்லா ஆறும் போகும். இது மேற்கில் கலக்கக்கூடிய அரபிக்கடலில் காம்பட் அப்படின்னு ஒரு இடத்துல வந்து போய் கலந்து இந்த இந்த ஆறு போய் கலந்து கலந்துக்கிறது. இப்போ நம்ம இருக்கிறது இதே சபரிமலை ஆறு. இந்த சபரிமலை ஆறுக்கு நான் உட்கார்ந்த இடத்துலேருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் தான் சபர்மதி ஆசிரமம், மக மகாத்மா காந்தி ஆசிரமம் இருக்கு இல்லையா, அதை அப்போ போயிட்டு வந்தேன் நான். ஒரு நூறு மீட்டர் தொலைவில் தான் வந்து சபர்மதி ஆசிரமம் இருக்குது. ஸோ இந்த ஆறு வந்து பக்காவாக சுத்தம் பண்ணுறாங்க. இதுக்கு நிறைய மிஷின்ஸ் ஓடுது. சாக்கடைலாம் இதில் கலக்கலை. நம்ம இப்போ வைகை ஆற்றுல சாக்கடை கலக்குது, முள் கிடக்கு, என்னென்னமோ நடக்குது வைகை ஆற்றுல பார்க்குறோம் இல்லையா. ஆனால் இங்கே அந்த மாதிரி இல்லை, ரெண்டு பக்கமே எந்த சாக்கடையுமே கலக்கலை. சாக்கடையுமே கலக்காத மாதிரி வச்சுருக்காங்க.